ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி 23 பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் பண்ணாரி மாரியம்மன் கோவில். இதுக்கு முந்தைய பதிவு பார்க்கணும் விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. சரி, பதிவுக்குள்ளே போகலாம். எல்லா சக்திகளுக்கும் ஆதாரமான பராசக்தி நிறைய பெயர்களோட பல்வேறு தலங்களில் குடிகொண்டிருக்கிறா. அவள் பண்ணாரி காட்டில் மாரியம்மன் அப்படின்ற பெயரோட சக்தி வாய்ந்த தெய்வமா விளங்குறா. கோவிலோட தல வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். பண்ணாரியில ஓடின தோரண பள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்டாற்றங்கரையில மக்கள் மாடு மேய்ச்சிட்டு வாழ்ந்தாங்க. ஒரு காராம்பசு ஒண்ணு தன்னோட கன்றுக்கு கூட பால் கொடுக்காம காட்டுக்குள்ள அடிக்கடி போய் ஒளிஞ்சிட்டு வந்தது. மடு நிறைய பாலோட செல்லக்கூடிய அந்த பசு மறுபடி வரும்போது காலியான மடுவோட தான் வரும். மாடு மேய்க்கிறவர் ஒரு நாள் பசுவை பின்தொடர்ந்து அங்க போய் பார்த்தாரு. அந்த பசு ஒரு வேங்கை மரத்தடியில இருக்கக்கூடிய புற்றுல பாலை பொழியறத பார்த்தாரு. மறுநாள் கிராம மக்கள்கிட்ட விவரத்தை சொன்னாரு. மக்கள் அந்த இடத்த சுத்தம் செஞ்சு பார்த்தப்போ ஒரு அம்மனோட திருவுருவம் இருக்கிறதையும் அங்க பார்த்தாங்க. பசு அந்த அம்மனுக்கு தான் அபிஷேகம் செஞ்சதா அவங்க நினைச்சாங்க. அப்போ ஒருத்தருக்கு தெய்வத்தோட அருள் உண்டாகி, நான் வண்ணார்காடு, அதாவது மன்னார்காடு அப்படின்ற ஊர்ல இருந்து வர்றேன். இந்த ஊர் வந்து கேரளால இருக்கு. பொதி மாடுகளை ஓட்டி செல்லக்கூடிய மைசூர் செல்லும் மக்களுக்கு வழி துணையா நான் இங்க வந்தேன். எழில் மிகுந்த இந்த இயற்கை சூழல்ல நான் தங்க விரும்புறேன். என்ன பண்ணாரி மாரியம்மன் அப்படின்னு பெயரிட்டு வணங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அந்த அருள் வாக்குப்படி அந்த இடத்துல புற்களை கொண்டு குடிலமைச்சு அம்பால பிரதிஷ்டையும் செஞ்சாங்க. காலப்போக்கில் விமானத்தோட சின்ன கோயிலும் கட்டப்பட்டது. அதுல அமைக்கப்பட்ட தாமரை பீடத்துல இப்போ அம்பாள் அருள் கொடுத்துட்டு வரா. தல சிறப்பு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். இந்த அம்பாள் கால்நடை வளர்க்குறவங்களோட காவல் தெய்வமா இருக்கிறா. கால்நடைகள் கொண்டு தொழில் செய்யறவங்க அவங்களோட தொழில் விருத்தி அடைகிறதுக்காக இந்த அம்பாளை வணங்குறாங்க. இங்க அம்மனுக்கு உயிர் பலி எதுவுமே செய்யாம சைவ படையல் மட்டும்தான் செய்யப்படுது. திருநீருக்கு பதிலாக காட்டுல இருந்து வெட்டி எடுக்கப்படக்கூடிய புற்று மண் பிரசாதமா கொடுக்கப்படுது. இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பூஜை அறையில வச்சா திருட்டு மற்றும் தீங்கு போன்ற அபாய செயல்கள் நடக்காது அப்படின்றதும் கால்நடைகளுக்கு நோய் வராது அப்படின்றது நம்பிக்கை. மாறா மங்களகரமான செயல்கள் வீடுகளில் நடக்கிறதோட அம்மன் அவங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க பக்தர்கள். ஆதரவற்ற சிறுவர்களை பராமரிக்கிறதுக்கான கருணை இல்லம் ஒன்றும் கோயில் சார்பாக நடத்தப்படுது. கோவிலோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பார்ப்போம். தாமரை பீடத்துல அமர்ந்த நிலையில பண்ணாரி மாரியம்மனோட கைகள்ல கத்தி, கபாலம், டமாரம், கலசம் இது எல்லாம் இருக்கு. சாந்த நிலையில முகமும் இருக்கும். பிரகாரத்துல மாதேஸ்வர திருமூர்த்தி, தெப்ப கிணறு கிட்டக்க சருகு மாரியம்மன், வண்டி முனியப்ப சுவாமி இந்த தெய்வங்கள் எல்லாம் அருள் கொடுக்குறாங்க.
இங்க நடக்கக்கூடிய குண்டம் திருவிழா ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஆங்கிலேயர் காலத்துல இருந்தே இந்த திருவிழா நடந்துட்டு வருது. குண்டத்துக்கு தேவையான மரங்கள் குறிப்பிட்ட அளவு காடுகள்ல வெட்டப்படுறது வழக்கம்தான். இந்த சடங்குக்கு கரும்பு வெட்டுதல்னு பேர். பங்குனி மாதம் நடக்கக்கூடிய குண்ட திருவிழாவில அந்த குண்டத்துல பருத்தி, மிளகாய், தானியங்கள், சூறை தேங்காய்களை போடுறாங்க. இந்த குண்டத்துல பக்தர்களும் கால்நடைகளும் இறங்குறது சிறப்பு. காட்டுலாக அதிகாரியா பணியாற்றின மற்றொரு ஆங்கிலேயர் துப்பாக்கியால பண்ணாரியம்மன் கோவில் சுவற்றில குறி வச்சு சுட்டாரு. இதுக்கப்புறமா அவரோட கண்கள் ஒளி இழந்து போயிடுச்சு. தவற உணர்ந்து அம்மன் கிட்ட வேண்டி கோவில்ல வழங்கப்பட்ட தீர்த்தத்தினால கண் ஒளியையும் மறுபடியும் பெற்றாரு. இதனால இப்பவும் கண் வியாதி உள்ளவங்களுக்கு தீர்த்தம் வழங்கப்படுது. கண் வியாதியை குணப்படுத்துறதா நம்பப்படுது. திருவிழா காலத்துல தென்படாத மிருகங்கள் பண்ணாரி அம்மன் கோவில் சத்தியமங்கலம் காட்டுல இருக்கு. இங்க யானைகள், காட்டு பன்றிகள், மான்கள், செந்நாய்கள், கரடிகள் இந்த மாதிரி மிருகங்கள் எல்லாம் இருக்கு. கோவில் தெப்ப கிணறு கிட்டக்க காட்டு யானைகள் தண்ணீர் குடிக்கிறதுக்காக தொட்டிகளும் கட்டப்பட்டிருக்கு. திருவிழா காலங்களில் இந்த மிருகங்கள் பக்தர்களோட கண்ணுல படுவது கிடையாது. பங்குனி மாதம் அம்மனுக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு பூச்சாற்று நடக்குது. மறுநாள் அம்மன் சப்பரத்துல சுற்று வட்டார பகுதிக்கு வீதி உலா வரா. சோழகர்னு சொல்லக்கூடிய மலைவாசிகள் வாத்தியங்களும் அருந்ததி இனத்தார் தாரை தப்பட்டை வாத்தியங்களும் முழங்க சுவாமி புறப்பாடு நிகழ்ச்சியும் நடக்குது. பூச்சாற்று விழாவோட 9வது நாள் இரவுல அக்னி கம்பம் அமைக்கப்பட்டு கம்பத்துக்கு அருகில மேல தாளத்தோட அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகளும் நடக்கும். 5வது நாள் திருவிழாவில் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு இந்த மாநிலங்களோட பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் வண்டிகள்ல வந்து அக்னி கரகம் ஏந்தியும் வேல் சூளம் தாங்கியும் மேல தாளங்கள் முழங்க அம்மனை வழிபடுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.